விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து மல்லி எப்படி ஒரு தொடர் காய்ச்சலால் ஒரு நோயினால் பாதிக்கப்படுறோமோ அதுக்கு தொடர்ந்து எப்படி மெடிசன் சாப்பிட்றோமோ அப்போ டாக்டர் என்ன சொல்லுவார், தொடர்ந்து நோய் தாக்குதல் இருக்குது, நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து வந்துருங்க எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் போய் பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கு உண்டான அவர் என்ன காரணம் சொல்லுவார்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்கள் சி சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கைகளுடைய குறைபாடு சொல்லுவார். சேம் அதே மாதிரி தான் செடிக்கும் வந்து அந்த மண்ணில் இருக்கக்கூடிய கார்பன் அளவை பொறுத்து அதோடைய நோய் தாக்குதலுடைய எதிர்ப்பு திறன் வந்து இருக்குது. அந்த நோய் தாக்குதலுடைய எதிர்ப்பு திறன் மண்ணுக்கு எது பிளட்டுன்னு பார்த்தீங்கன்னா கார்பன். அந்த கார்பன் அளவு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் இருக்கும்னு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கீழே இருக்குது. அதனால் வந்து நம்ம செடிக்கு வந்து தொடர் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம வளப்படுத்த வேண்டியது வந்து செடியை அல்ல, அந்த மண்ணின் வளத்தை வந்து நம்ம அதிக அதிகப்படுத்தணும். இந்த மண்ணின் வளத்தை வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து அதுக்கு மேலே கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து அந்த செடி வந்து பூச்சி விரட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்கான் சுரக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சி நோய்களுக்கான மருந்தாகவும் வந்து அந்த ஆர்கானிக் கார்பன் வந்து அதுக்கு உடைய திரவத்தை வந்து சுரந்து இயற்கையாக வந்து ஒரு செடி வளருக்கு வந்து இயற்கையான வழியை ஏற்படுத்தும். அதனால் விவசாயிகளை வந்து தொடர்ந்து அந்த பூச்சி நோய்களுக்கான மருந்தாகவும் வந்து அந்த ஆர்கானிக் கார்பன் வந்து அதுக்கு உடைய திரவத்தை வந்து சுரந்து இயற்கையாக வந்து ஒரு செடி வளருக்கு வந்து இயற்கையான வழியை ஏற்படுத்தும். அதனால் விவசாயிகளை வந்து தொடர்ந்து வந்து நம்ம பூச்சி மருந்து அடிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி கிட்னி கணையம் பாதிப்பு ஏற்படுதோ அதே மாதிரி சேம் செடிக்கும் வந்து அதனுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கும். இப்படி நம்ம தொடர்ந்து வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து ஒரு செடி எவ்வளோ பூக்குதோ அதுக்கு மிக குறைவாக ஒரு வந்து ஈல்டை கொடுக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த குறைவான ஈல்டை எடுக்கிறதுக்கும் அதிகப்படியான பூச்சிக்கொல்லி மருந்தை தெளிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் விவசாயிகளே நீங்கள் வந்து மண்ணினுடைய கார்பன் அளவு வந்து எந்த பர்சன்டேஜில் இருக்குது, அந்த கார்பனுடைய அளவீடோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விவசாயிகளும் புரிஞ்சுட்டு இந்த மல்லி விவசாயம் பண்ணிங்கன்னா அதிகப்படியான மகசூலையும் மற்றும் நோய் தாக்குதல் இல்லாத பூக்களையும் வந்து விவசாயிகள் அறுவடை செய்யலாம். எனவே விவசாயிகளே, நீங்கள் மண்ணினுடைய கார்பன் அளவும் அந்த கார்பனை பற்றிய அறிவும் வந்து விவசாயிகளுக்கு மிக முக்கியமாக இந்த சமயத்தில் தேவைப்படுகிறது. அதனால் விவசாயிகள் வந்து இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஆர்கானிக் கார்பன் அளவை வந்து அளவிடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.